மலர்ச்சரத்தை உனக்கு சூட்டிடுவோம், மலர்ச்சரத்தை உனக்கு சூட்டிடுவோம். மாங்கல்ய பலத்தை கேட்டிடுவோம், மாங்கல்ய பலத்தை கேட்டிடுவோம். மலர்ச்சரத்தை உனக்கு சூட்டிடுவோம், மாங்கல்ய பலத்தை கேட்டிடுவோம். இலக்கை எட்டிட வைத்திடம்மா, இலக்கை எட்டிட வைத்திடம்மா, புகழ் இமயத்தை தொட்டிட வைத்திடம்மா. இலக்கை எட்டிட வைத்திடம்மா, புகழ் இமயத்தை தொட்டிட வைத்திடம்மா, இமயத்தை தொட்டிட வைத்திடம்மா. மலர்ச்சரத்தை உனக்கு சூட்டிடுவோம், மாங்கல்ய பலத்தை கேட்டிடுவோம். விளக்கினை எங்கும் ஏற்றிடம்மா, எங்கள் விருப்பங்களை முன்னேற்றிடம்மா. குழப்பத்தை எல்லாம் தூற்றிடம்மா, எங்கள் குடும்பத்தினை முன்னேற்றிடம்மா. விளக்கினை எங்கும் ஏற்றிடம்மா, எங்கள் விருப்பத்தினை நிறைவேற்றிடம்மா. குழப்பத்தை எல்லாம் தூற்றிடம்மா, எங்கள் குடும்பங்களை முன்னேற்றிடம்மா, குடும்பங்களை முன்னேற்றிடம்மா. மலர்ச்சரம் தொடுத்து சூட்டிடுவோம், மாங்கல்ய பலத்தை கேட்டிடுவோம். உலகம் சிறக்க வழி காட்டிடுவாய், உதவி கரங்களை நீட்டிடுவாய். உலகம் சிறக்க வழி காட்டிடுவாய், உதவி கரங்களை நீட்டிடுவாய். திலகத்தை எமக்கு தீட்டிடுவாய், திலகத்தை எமக்கு தீட்டிடுவாய். தீவினையை வெளியில் ஓட்டிடுவாய், தீவினையை வெளியில் ஓட்டிடுவாய். உலகம் சிறக்க வழி காட்டிடுவாய், உதவி கரங்களை நீட்டிடுவாய். திலகத்தை எமக்கு தீட்டிடுவாய், தீவினையை வெளியில் ஓட்டிடுவாய், தீவினையை ஒளியில் ஓட்டிடுவாய். மலர்ச்சரம் தொடுத்து சூட்டிடுவோம், மாங்கல்ய பலத்தை கேட்டிடுவோம். மலர்ச்சரம் தொடுத்து சூட்டிடுவோம். மாங்கல்ய பலத்தை கேட்டிடுவோம். இலக்கை எட்டிட வைத்திடம்மா, புகழ் இமயத்தை தொட்டிட வைத்திடம்மா. இலக்கை எட்டிட வைத்திடம்மா, புகழ் இமயத்தை தொட்டிட வைத்திடம்மா. மலர்ச்சரம் தொடுத்து சூட்டிடுவோம். மாங்கல்ய பலத்தை கேட்டிடுவோம். விலகிடும் முன்னால் பிரிவினையே, விருந்துக்கு அழைத்திடுவோம் உனையே. விலகிடும் முன்னால் பிரிவினையே, விருந்துக்கு அழைத்திடுவோம் உனையே. வழங்கிடு எமக்கு வரம் தனையே, வந்திடு என்றும் வழித்துணையே. வழங்கிடு எமக்கு வரம் தனையே, வந்திடு எமக்கு வழித்துணையே. விலகிடு முன்னால் பிரிவினையே, விருந்துக்கு அழைத்திடுவோம் உனையே. வழங்கிடு எமக்கு வரம் தனையே, வந்திடுவாய் என்றும் வழித்துணையே. வந்திடுவாய் என்றும் வழித்துணையே. மலர்ச்சரம் தொடுத்து சூட்டிடுவோம். மாங்கல்ய பலத்தை கேட்டிடுவோம். மலர்ச்சரம் தொடுத்து சூட்டிடுவோம். மாங்கல்ய பலத்தை கேட்டிடுவோம். இலக்கினை எட்டிட வைத்திடம்மா, புகழ் இமயத்தை தொட்டிட வைத்திடம்மா. கிணை எட்டிட வைத்திடம்மா, புகழ் இமயத்தை தொட்டிட வைத்திடம்மா. புகழ் இமயத்தை தொட்டிட வைத்திடம்மா. மலர்ச்சரம் தொடுத்து சூட்டிடுவோம். உன்னிடம் மாங்கல்ய பலத்தை கேட்டிடுவோம். மாங்கல்ய பலத்தை கேட்டிடுவோம். நன்றி, வணக்கம்.